அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம் வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளவு கடினமாக உள்ளது, நமது தலைவிதி மட்டும் ஏன் இவ்வளவு மோசமாக உள்ளது என்று அழுது புலம்புபவர்களுக்கு ஒரு உண்மையை எடுத்து கூறி ஒரு தெளிவான புரிதலை ஏற்படுத்தும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் செல்லதுரை என்பவன் தனது மனைவி மற்றும் இரு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்தான். அவனது குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலைமையில் இருந்தது. அவனது அப்பா தாத்தா என்று அவனது முன்னோர்கள் சொத்து நிலம் என்று பெரிதாக எதையும் அவனுக்கு சேர்த்து வைக்கவில்லை. கிடைக்கும் கூலி வேலைகளை செய்வான் செல்லதுரை. அதில் கிடைக்கும் வருமானத்தை கொண்டு தனது குடும்பத்தை நடத்தி வந்தான். இருக்க இடம், உடுத்த உடை, வயிறுக்கு உணவு என்று அத்தியாவசியமானது அவனுக்கு கிடைத்து வந்ததால் அவன் எந்தவித கவலை இல்லாமல் திருப்தியுடன் மகிழ்ச்சியுடன் தனது குடும்பத்தை நடத்தி வந்தான். வேலை செய்துவிட்டு மாலை வீடு திரும்பியவுடன் அவனது வீட்டின் அருகில் உள்ள ஒரு பெரியவருடன் அமர்ந்து நாட்டு நடப்புகளையும் ஊர் சமாச்சாரங்களையும் பேசிக்கொண்டிருப்பான் செல்லதுரை. இப்படியே செல்லதுரையின் காலமும் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் செல்லதுரை வேலைக்கு சென்ற இடத்தில் தனது பழைய நண்பன் ஒருவனை பார்த்தான். வெகு வருடங்கள் கழித்து நண்பனை பார்த்ததால் மிக நீண்ட நேரமாக இருவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். பிறகு செல்லதுரை தனது வேலைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பினான். வீடு திரும்பிய செல்லதுரை ஏதோ ஒன்றை பற்றி பலவாறு யோசித்துக் கொண்டிருந்தான். அன்று அவன் பக்கத்து வீட்டு பெரியவரை சந்திக்க செல்லவே இல்லை. பிறகு மறுநாள் எழுந்ததும் வேலைக்கு சென்றான். ஆனால் அவனிடம் உற்சாகம் இல்லை. ஏதோ ஒரு கவலையோடும் சிந்தனையோடும் அவன் இருந்தான். நான்கைந்து நாட்களாக அவன் ஏதோ ஒரு யோசனையில் இருந்தான். சரியாக சாப்பிடவில்லை. அவன் மிகவும் கவலையோடு இருந்தான். பக்கத்து வீட்டில் உள்ள பெரியவரையும் அவன் சில நாட்களாக சந்திக்கவில்லை. அந்த பெரியவரும் செல்லதுரை தினமும் வேலைக்கு போகும்போதும் வீடு திரும்பும் போதும் அவனை கவனித்து வந்தார். அவன் ஏதோ கவலையில் உள்ளான் என்பதை புரிந்து கொண்டார். அன்று மாலை செல்லதுரை வேலை முடிந்து வீடு திரும்பினான். அப்போது தனது வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்த பெரியவர் செல்லதுரையை அழைத்தார். அவனும் அருகில் வந்தான். அவனிடம் பெரியவர், ஏன் சில நாட்களாக மிகவும் கவலையில் இருப்பது போல் இருக்கிறாய்? என்ன பிரச்சனை உனக்கு? என்னிடம் பேசக்கூட வரவில்லையே என்று கேட்டார். அதற்கு செல்லதுரை, ஐயா, போன வாரம் எனது நண்பன் ஒருவனை பார்த்தேன். அவன் நல்ல வசதி வாய்ப்புடன் வாழ்ந்து வருகிறான். அவன் வாழும் நிலைமையை என்னிடம் அவன் கூறிய போது நான் வாழும் இந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று தோன்றுகிறது.
பிறந்தால் அவனை மாதிரி ஒரு பணக்கார வீட்டில் பிறந்திருக்க வேண்டும். நானோ ஒரு ஏழையின் வீட்டில் பிறந்ததால் இப்படி கஷ்டப்படுகிறேன். எனது குடும்பம் ஏழ்மை நிலைமையில் உள்ளது. ஒரு வசதி வாய்ப்பும் இல்லை. அவன் தலைவிதி நன்றாக இருக்கிறது, என் தலைவிதியோ இப்படி இருக்கிறது. எனது தலைவிதியை நினைத்து நொந்து போய்தான் நான் சோகமாக இருக்கிறேன். என் தலைவிதியை மாற்ற ஏதாவது வழி இருக்கிறதா என்று நான் யோசித்து கொண்டே இருக்கிறேன். ஐயா, என் தலைவிதியை மாற்ற வழி இருக்கிறதா என்று கேட்டான். அவன் சொல்வதை கேட்டு சிரித்தார் அந்த பெரியவர். உடனே செல்லதுரை, ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டான். தம்பி, ஏற்கனவே எழுதி வைத்த விதியை மாற்ற அந்த இறைவனுக்கே சற்று சிரமம்தான். இந்த உலகில் பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் தனது முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப, கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஏற்படும் விளைவுகளே அந்த உயிர்களின் தலையெழுத்தாக அமையும். அந்த தலையெழுத்தை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதை மாற்றுவது மிகவும் கடினம். இதை உனக்கு உணர்த்த கிருபானந்த வாரியார் கூறிய ஒரு சிறிய கதையை கூறுகிறேன் கேள். ஒரு முறை இந்திரலோகத்தில் இந்திரனின் மனைவி இந்திராணி ஒரு அழகிய கிளி ஒன்றை வளர்த்து வந்தாள். மிகவும் பாசத்துடன் வளர்த்து வந்தாள். ஒரு நாள் அந்த கிளிக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. மிகவும் கஷ்டப்பட்டது அந்த கிளி. உடனே மருத்துவரை வர செய்து அந்த கிளிக்கு மருத்துவம் பார்த்தாள் இந்திராணி. ஆனால் அந்த மருத்துவரோ, இந்த கிளி நோய்வாய்ப்பட்டு விட்டது, இதை காப்பாற்றுவது மிகவும் கடினம், எப்பொழுது வேண்டுமானாலும் இது இறக்கலாம் என்று கூறினார். அதை கேட்ட இந்திராணி மிகவும் வருத்தப்பட்டாள். உடனே தனது கணவர் இந்திரனிடம் முறையிட்டாள். அதற்கு இந்திரன், ஒவ்வொரு உயிரின் தலையெழுத்தை எழுதுபவர் பிரம்மதேவர்தான். எனவே நாம் அவரிடம் சென்று முறையிடுவோம். அவர் இந்த கிளியின் தலையெழுத்தை மாற்றி எழுதி விடுவார் என்று கூறி பிரம்மதேவரை பார்க்க சென்றார்கள் இருவரும். பிரம்மலோகம் சென்று பிரம்மரிடம் கிளியின் தலையெழுத்தை மாற்றுங்கள் என்று முறையிட்டார்கள். அதற்கு பிரம்மதேவர், இந்திரா, அனைத்து உயிர்களின் தலையெழுத்தை எழுதுபவன் நான் தான். என்றாலும் அதன் தலையெழுத்தை மாற்ற என்னால் முடியாது. காக்கும் கடவுளான ஸ்ரீ விஷ்ணுவால் தான் அது முடியும். வா, நாம் அனைவரும் சென்று அவரிடம் முறையிடுவோம் என்று கூறி பிரம்மா, இந்திரன், இந்திராணி ஆகிய மூவரும் ஸ்ரீ விஷ்ணு பகவானை பார்க்க சென்றார்கள். ஸ்ரீ விஷ்ணுவிடம் சென்று கிளியின் தலையெழுத்தை மாற்றுங்கள் என்று முறையிட்டார்கள். அதற்கு விஷ்ணு பகவான், உயிர்களை காக்கும் பொறுப்பு என்னுடையது என்றாலும் இந்த கிளி இப்போது இறக்கும் தருவாயில் உள்ளது. எனவே இந்த கிளியை காப்பாற்ற அழிக்கும் தொழிலை செய்யக்கூடிய சிவபெருமானால் மட்டுமே முடியும். எனவே அவரிடமே சென்று முறையிடுவோம் என்று கூறி ஸ்ரீ விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், இந்திராணி என்று அனைவரும் சிவபெருமானை பார்க்க சென்று அவரிடம் கிளியின் தலையெழுத்தை மாற்றி கிளியை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு சிவபெருமான், அழிக்கும் தொழிலை நான் மேற்கொண்டாலும் உயிர்களை எடுக்கும் வேலையை நான் யமதர்மனிடம் கொடுத்துள்ளேன். எனவே நாம் யமதர்மனிடம் செல்வோம் என்று கூறி சிவபெருமான், ஸ்ரீ விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், இந்திராணி ஆகியோர் யமதர்மனின் லோகத்திற்கு சென்றார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று மும்மூர்த்திகளையும் பார்த்த யமதர்மன் ஓடோடி வந்து அவர்களை வணங்கி வந்த காரணத்தை கேட்டார். அதற்கு அவர்கள், இந்த கிளி இறக்கும் தருவாயில் உள்ளது. கிளியின் உயிரை காப்பாற்ற வேண்டும். அது உன்னால் தான் முடியும் என்று கூறினார்கள். அதற்கு யமதர்மன், எந்தெந்த உயிர் எப்படி போக வேண்டும், எந்த நேரத்தில் போக வேண்டும், என்ன காரணத்தால் போக வேண்டும் என்று ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு ஓலைச்சுவடி உள்ளது. அது ஒரு அறையில் கட்டப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கும். அந்த ஓலைச்சுவடி எப்பொழுது அறுந்து விழுகிறதோ அப்போது அந்த உயிர் பிரிந்துவிடும். சரி வாருங்கள், அந்த அறைக்கு சென்று அந்த கிளியின் ஓலைச்சுவடியை எடுத்து அதன் தலையெழுத்தை மாற்றி எழுதிவிடலாம் என்று கூறி பிரம்மா, சிவன், விஷ்ணு, யமதர்மன், இந்திரன் ஆகிய ஐவரும் அந்த அறைக்குள் நுழைந்தார்கள். அவர்கள் அறைக்குள் நுழையும் அதே சமயத்தில் ஒரு ஓலைச்சுவடி அறுந்து கீழே விழுந்தது. அது யாருடையது என்று பிரித்து பார்த்தால் அது அந்த கிளியின் ஓலைச்சுவடி. அதில் சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு, யமதர்மன், இந்திரன் ஆகிய ஐவரும் ஒன்று சேர்ந்து இந்த அறைக்குள் எப்பொழுது நுழைகிறார்களோ அப்பொழுதே இந்த கிளியின் உயிர் பிரிந்துவிடும் என்று எழுதியிருந்தது. அந்த கிளியும் இறந்துவிட்டது என்று கதையை கூறி முடித்தார் அந்த பெரியவர். செல்லதுரை, பார்த்தாயா, அந்த கிளியின் தலையெழுத்தை மாற்ற அந்த மும்மூர்த்திகளாலும் முடியவில்லை. இதுதான் உண்மை, உலகத்தின் நியதி. ஒரு உயிர் இந்த உலகத்தில் பிறக்கும் போது அந்த உயிர் முன்பு செய்த பாவ புண்ணிய கணக்கின்படி, கர்மாவின்படி அந்த உயிர் எப்படி வாழ வேண்டும், எந்தெந்த விஷயங்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. அதன்படியே அந்த உயிர் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தும் விடுகிறது. எனவே நீ உனது தலையெழுத்தை மாற்ற வேண்டும் என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு, உனது தலையெழுத்தை நினைத்து புலம்புவதை நிறுத்திவிட்டு, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்ற அற்புதமான வரியை மனதிலே நிறுத்தி, உன்னிடம் என்ன உள்ளதோ அதை கொண்டு திருப்தி கொள், மன நிறைவுடன் இரு. வாழ்க்கையில் முன்னேற இன்னும் என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. அப்போது நீ எந்தவித கவலையோ துயரமோ இல்லாமல் மகிழ்ச்சியுடன் உடல் மனநல ஆரோக்கியத்துடன் வாழலாம் என்றார் அந்த பெரியவர். பெரியவர் சொல்வதை கேட்ட செல்லதுரைக்கு ஒருவித புரிதல் ஏற்பட்டது. அந்த பெரியவருக்கு தனது நன்றியை தெரிவித்துவிட்டு மலர்ந்த முகத்தோடு வீடு திரும்பினான்.
இந்த கதையில் வருவது போல, என்ன என் வாழ்க்கை மட்டும் இப்படி உள்ளதே, என் தலையெழுத்து மட்டும் இவ்வளவு மோசமாக உள்ளதே, என் தலைவிதியை மாற்ற வழியே இல்லையா என்று அழுது புலம்புவதை நிறுத்திவிட்டு, நம்மிடம் என்ன உள்ளதோ, கடவுள் நமக்கு என்ன தந்துள்ளாரோ அதை வைத்து அதை நினைத்து திருப்தி அடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். இப்போது நம்மிடம் என்ன உள்ளதோ அதுதான் நமக்கு சரியானது, அதுதான் நமக்கானது என்று எண்ணி நிம்மதியுடன் இருக்க வேண்டும். மற்றும் நமது வாழ்க்கையில் நாம் முன்னேற என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டே போக வேண்டும். நம் மீதும் கடவுள் மீதும் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்போது நம் தலையெழுத்து நல்ல தலையெழுத்தாகவே அமையும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.